ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் பெஸ்ட் ஆப் மூலம் நாங்கள் சந்திக்கிறோம். இந்த வீடியோ வந்து எப்போ நம்ம ஆண்ட்ராய்டை நம்ம speed பண்ணுறது, அடுத்தது android ஸ்டக் ஆகாமல் எப்படி பாதுகாக்கிறது, நல்ல பர்ஃபார்மன்ஸாக எப்படி அமைக்கிறதுன்னு நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எனக்கு Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். அதோட ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி. ஓகே, அதை நான் எப்படி இப்போ செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். ஓகே, செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு கீழே கொடுத்துருக்குறாங்க அபவுட் டிவைஸ்ண்டு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கும் கீழே போங்க, பில்ட் நம்பர்னு இருக்கும். சில நேரம் ஒவ்வொரு android பொறுத்தவரையில் நடுவில் இருக்கலாம். ஓகே, நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், 7 டைம்ஸ் கிளிக் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே செஞ்சிட்டேன். ஓகே, நான் இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, 7 டைம்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபோனில் அமைஞ்சிருக்கும் டெவலப்பர் ஆப்ஷன்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள், அது வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம் விண்டோஸ் அனிமேஷன் ஸ்கேலுண்டு, அதை நீங்கள் ஆஃப் பண்ணுங்கள். நான் சில நேரத்துக்கு உங்களுக்கு தேவைண்டா 0.5க்கு வைக்கலாம். சில இது வந்து அமைஞ்சிருக்கலாம், சில நேரத்துக்கு 2ல் அமைஞ்சிருக்கலாம். நான் எப்பயுமே ஆஃபில் தான் வச்சுருக்கேன். ஓகே, ஆஃபில் வைங்க. அதே மாதிரி டிரான்சாக்ஷன் அனிமேஷன்ஸ் அதையும் ஆஃப்லேயே வைங்க. அது பிறகு அனிமேஷன்ஸ் டியூரேஷன் ஸ்கேல் அதையும் ஆஃப்லேயே வைங்க. அதுக்கு பிறகு ஃபோர்ஸ் GPU rendering இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணி வச்சுருங்க. அது மாத்திரம் இல்லாமல் மேலே போகக்குள்ள நீங்கள் பார்க்கலாம் வெரிஃபை ஹேப் யூஎஸ்பின்றைக்கு VIA, அந்த USB இதை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ நீங்கள் எப்போ பிசிக்கு போகக்குள்ள அது சப்போர்ட் ஆகலாம். ஓகே, அப்படி செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம் உங்களோட ஃபோன் பர்ஃபார்மன்ஸ் நல்லா கூடியிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் அப்ளிகேஷன் மேனேஜருக்கு போய், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஃபேஸ் வீடியோவில் APK எடிட்டரை டவுன்லோட் பண்ணி ஃபோன் இன்டர்னல் memory யில் உள்ளதை sd கார்டுக்கு மாற்றுற மாதிரி. ஓகே, நான் அது மாதிரி நான் செஞ்சிட்டேன். அது செஞ்சதுனால என் sd கார்டில் எல்லா அப்ளிகேஷனும் move ஆகிட்டுச்சு. ஓகே, அதனால என் ram வந்து ரன்னிங் speed ஆக இருக்குது. ஓகே, அதை நான் அதுக்கப்புறம் நான் 2 டேஸ்க்கு பிறகு எவ்ரி 2 டேஸ் இல்லாட்டி எவ்ரி டேயும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். நீங்கள் பார்க்கலாம் ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் ஆன் பண்ணி. நான் இப்போ ஃபேஸ்புக் ஆன் பண்ணுறேன்.
நோட்டிஃபிகேஷன் ஷோ நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அதை இப்படி கிளிக்காக இருந்தால் நீங்கள் கிளிக் இல்லாமல் ஆக்கிருங்க. அதுக்கப்புறம் கிளியர் பணியை பாருங்கள். 664 KB clear, நீங்கள் அதை நீங்கள் கிளியர் பண்ணிடுங்க. டெய்லி கிளியர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கிளியர் டேட்டா கொடுத்துறாங்க. அதில் உள்ள அப்டேட் மறுக்கா மாறிடும். மறுக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து போக வேண்டி வரும். அப்படின்னு கேட்டால் நீங்கள் மறுக்கா பாஸ்வேர்ட் கொடுத்து யூசர் நேம் கொடுத்து தான் நீங்கள் ஃபேஸ்புக்குக்கு போக வேண்டி வரும். ஓகே, அதை கொடுக்க வேணாம். அப்படி move ஆகிட்டு நீங்கள் ஒவ்வொரு இதையும் ஃபைலையும் போயிட்டு அப்படி செய்யலாம். ஒரு அப்ளிகேஷன்ஸையும் எல்லா அப்ளிகேஷனும் உள்ளுக்கும் போயிட்டு இப்படி பார்க்கக்குள்ள உங்களுக்கு விளங்கும். 336 KBன்னு இருக்குது. அதையும் கிளியர் நான் பின் பண்ணிட்டேன். இப்படி நீங்கள் செஞ்சுருங்க. அப்போ உங்களுக்கே உங்களோட ஃபோன் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஆகிடும். அது மாத்திரம் இல்லாமல் நான் டிஸ்பிளேயில் எங்களோட பேட்டரி லைஃப்பை எப்படி கொண்டு வரேன்னு பார்த்துங்க. பேட்டரி லைஃப் வந்து இப்போ நான் எப்படியுமே தேவையில்லாத சந்தர்ப்பத்தில் நான் வந்து இப்படி உள்ளதை நான் குறைச்சி தான் வச்சுருக்கேன். ஆக லோவுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு அமைஞ்ச மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ பேட்டரி லைஃப்பை உங்களுக்கு கூட்டிக் கொள்கிறதுக்கு ஒரு வசதியாகவும் இருக்கும். அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு தேவையாக இல்லாட்டி வைஃபையோ ப்ளூடூத், மொபைல் டேட்டா இதை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவைண்டா தேவையில்லாத ஆப்ஸ்களை ரிமூவ் பண்ணிடுங்க. இதுதான் உங்களோட பர்ஃபார்மன்ஸுக்கு காரணம். உங்களோட எப்படி அப்ளிகேஷன்ஸ் சப்போர்ட் ஆகுது, ஃபோன் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி speed ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கட்டாயமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன் உங்களை.